Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் கமலோட சுயநலத்தை வந்து பிரபல பத்திரிகையாளர் சங்கர் அவர்கள் வந்து புட்டு புட்டு வைக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா கமலை வந்து எந்த வகையில விட்டு கொடுக்க மாட்டார். கமலை எதிர்த்து பேசினாலும் ரஜினி வந்து பேசாம ஒதுங்கி விடுவார். மேலும் சூப்பர் ஸ்டார் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லும்போது அவருக்கு போட்டியாக கமல் கமல் அரசியலுக்கு நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வடிவேல் பாணியில நானும் ஜெயிலுக்கு போறேன் அப்படிங்கிற காமெடி தான்.
மாதிரி கமல் வந்து எப்படி இருந்தாலும் கமலை வந்து விட்டு கொடுக்க மாட்டார் ரஜினிகாந்த். கமல் என்னதான் எதிர்த்து பேசினா கூட வந்து ரஜினிகாந்த் அவரை ஒரு நாள் விட்டு கொடுத்ததே இல்லை. அப்படி
ஸோ தனக்கு எதிராக வந்து கமலை நிப்பாட்டும் போது ரஜினிக்கு வந்து தயக்கமா இருந்திருக்கு தலைவருக்கு. கமல் மட்டும் இல்ல, ரஜினிக்கு எதிராக வந்து யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து வர வேண்டாம்னு ஓப்பனா ஓப்பனாவே சொல்லி பின்வாங்க வச்சிருக்காங்க தலைவரை.
வர வேண்டான்னோ அல்லது விட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டோ ஏதோ ஒரு வகையில வந்து அவரை ஒரு சங்கடத்துக்கு உள்ளாக்கி அவரை பின்வாங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து
மேலும் கமலஹாசன் வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ விழாவில் வந்து தன் வாயாலே ஒத்துக்கிட்டாரு. என் நோக்கம் வந்து அரசியல்ல இந்த பதவிகளை பிடிப்பதில்லை, அப்படின்னா என்னத்துக்கு அரசியலுக்கு வரணும், கட்சி ஆரம்பிக்கணும், தேர்தலில் நிக்கணும்,
என் நோக்கம் அரசியல்ல இந்த பதவிகளை பிடிப்பதல்ல, அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வர, கட்சி ஆரம்பிக்கிற, தேர்தலில் நிக்கிற.
எதுவுமே வேண்டாம்னா அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வர, பேசாம வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணலாம்ல. ஸோ ரஜினி அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே வந்து கமலை வந்து அரசியலுக்காக ரஜினிக்கு எதிராக இறக்கி விடப்பட்டவர் தான் இந்த கமலஹாசன் அப்படின்னு நம்ம பிரபல பத்திரிகையாளர் வந்து சங்கர் வந்து பொட்டு பொட்டு வைக்கிறார்.
அப்ப அவர் சொன்னதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா அவர் இறக்கி விடப்பட்டவர். அதை நேற்றைய மேடையில கமல்ஹாசன் ரொம்ப தெள்ள தெளிவா வந்து சொல்லிட்டார்.
அதாவது கமலஹாசன் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து சுயநலமாக தான் பேசிட்டு இருப்பாரு. ஆனால் தலைவர் வந்து அப்படி இல்லை. கமலை வந்து எந்த வகையிலும் விட்டு கொடுக்க மாட்டாரு. தன்னுடைய நண்பன் தன்னுடைய நண்பன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.